பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார் முதலமைச்சர் mkstalin என eps தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பீதியின் உச்சத்தில் mkstalin இருக்கின்றார் என்று எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நேற்றைய தினத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்திருக்கிறது. அதிமுக தான் தமிழகத்தினுடைய தலைமை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்திருந்தார். அப்போதே இந்த கூட்டணி குறித்து திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் இந்த கூட்டணி குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இது ஒரு துரோக கூட்டணி, தமிழக மக்களுக்கு எதிரான கூட்டணி என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக இந்த கூட்டணியை விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பல கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அதில் திமுக தலைவரும் திமுக அரசின் முதல்வருமான ஸ்டாலின் தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று தன் தூக்கம் தொலைத்து விட்டதாக ஒருமுறை திமுக பொதுக்குழுவில் சொன்னார். நேற்று முன்தினம் அவருடைய அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சு அவர் தூக்கத்தை கெடுத்தது. இன்றோ அதிமுகவின் கூட்டணி அறிவிப்பு இடிபோல் வந்து அவருக்கு இறங்கியுள்ளது போலும் பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருத்தி எழுதப்படும் என்று நேற்று தான் எனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்தேன். தமிழ்நாட்டு நலனுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்திருக்கிறார். என்னவாக இருக்கும் என்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த ஸ்டாலின் காலையில் தனது மொத்த வரலாற்று பிழைகளையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே போல மணிப்பூர் பிரச்சனை, நீட் என்றால் என்ன, அதனை இந்திய நாட்டிற்கே அறிமுகப்படுத்தியது யார், அதனை உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடிய நிலை பெற செய்தது எந்த கூட்டணி, இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு நீட் பற்றி பேசுங்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் அவர். தமிழ்நாடு விரோத திமுகவின் ஊழல் ஆட்சியை தோலுரித்து மக்களின் பேராதரவோடு அதிமுக தலைமையிலான கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடும். பின் குறிப்பு என்று ரெய்டுகளுக்கு பயந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் என வீடியோ வெளியிட முடியாத அளவிற்கு தொடை நடுங்கிக் கொண்டிருப்பது யார் என்பது மக்கள் நன்கு அறிவார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
முதலமைச்சர் mkstalin குறித்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியுள்ள கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜேஷ்.